ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்புமிக்க திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, கல்வியில் சிறந்து விளங்குகிற அமைப்பும் சுமாரான கல்வி அமைப்பும் இருப்பதற்கு, ஒருவருக்கு இந்த கல்வி அமைப்பு இருப்பதற்கு கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது தான் இதை பேச போகிறோம். கிரகங்கள் இல்லாமல் நாம் இல்லை, கிரகங்கள் இயக்குவதைத்தான் நம்ம இயக்குறதுல மூலம் தான் நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிறத உறுதியாக புரிஞ்சுக்கிறணும். இப்போ முதல் முதல்ல சிறந்த கல்வி அமைப்பு, ஆராய்ச்சி படிப்பு போன்ற அமைப்புகள் யாருக்கு அமையுங்கிறத விளக்குகிறேன். அதற்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனது Astro sai selvam யூடியூப்பில் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்களுக்கு பார்த்து பயன்பெறுங்கள். ஜாதக பலனுக்கு வேணும், தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் எனது வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளவும். கட்டண முறையில் தெளிவாக கிரக விளக்கத்தோடு தெரிந்து கொள்ளலாம். இப்போ முதல் வீடியோவான மிகச்சிறந்த கல்வி அமைப்பு யாருக்கு அமையும் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. ஒரு நூதனமான ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு சார்ந்த மிதுன லக்கணத்தை தான் போட்டிருக்கேன். லக்கணத்தில் குரு நல்ல ஒரு பிறவி அப்படின்றலாம். புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடாதுங்க, ஆட்சி உச்சம் பெறக்கூடாது. நாலாம் இடத்துலயே அந்த புதன் இருக்கக்கூடாது. அதனால் அஞ்சில் சுக்கிரனோட பரிவர்த்தனை போட்டிருக்க பாருங்க. இதில் மிகப்பெரிய அமைப்பு குரு பார்வையும் புதனுக்கு இருக்குது, சந்திர அதியோகமும் புதனுக்கு இருக்குது. மிகுந்த புத்திசாலித்தனம், ஒரு ஆராய்ச்சி படிப்பு, கல்வியில் போதாது இன்னும் படிக்கணும் படிக்கணும் ஆர்வம் எல்லாமே இத்தகைய ஜாதகத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு நாலாம் இடமும் சந்திரனே ஆகிறாரு. அப்போ பௌர்ணமி அமைப்பை தான் இவர் இருக்கார். அதான் சூரியன் இங்கே போட்டிருக்கேன், சரிங்களா? புதன் சுக்கிரன் பக்கத்தில். அப்போ புதன் தாங்க ஒருத்தருக்கு மிகச்சிறந்த அமைப்பில் இருக்கணும். யோகம் இல்லாட்டா கூட அறிவை வச்சு பழைக்கிற அமைப்புகள் வரும். தொழில் செய்ய முடியலை அவர்னால, வேலைக்கும் போக முடியலை. அப்போ என்ன வளர்த்துருக்கணும்? புதன் வளர்த்துருக்கணும். புதன் தான் வந்து அறிவு சார்ந்த படிப்பு, அது அறிவு சார்ந்த விஷயம் பார்த்துக்கோங்க. ஜோசியம், வானவியல், இது மற்றபடி நமக்கு தேவையான கைடன்ஸ் செய்கிறது, ஒருத்தருக்கு அறிவு சார்ந்த உதவி செய்கிறது, டீச்சிங் எடுக்கிறது, இது பூரா ப பயன்படும்ல. அப்போ புதன் வந்து மிகுந்த சுபத்துவமாக உள்ள இந்த ஜாதகத்தில் மிகச்சிறந்த கல்வி அமைப்பு இவருக்கு உறுதியாக ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கமுங்க. உங்கள் ஜாதகத்தில் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் என்ன படிக்கலாம். இப்போ வந்து கல்வி இறுதியாண்டு, அடுத்த வருஷம் உயர்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பில் குழந்தைகள் என்ன படிக்கலாம்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என்னென்ன செவ்வாய்னா அவங்க சயின்ஸு மருத்துவம் படிக்கலாம், புதன் ஐடி படிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷ விளக்கங்கள் இருக்குது, தெளிவாக கேட்டறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.